உங்களுக்கு அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது கண்திருஷ்டி இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா கண்திருஷ்டி வந்து ரொம்ப பொல்லாதது. அது மட்டும் இல்லை, கண்திருஷ்டி வந்து ஒருத்தரை படுக்க போட்டுரும். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமானதுங்க. நல்லா இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், அல்லது வீட்டில் ஏதாவது பொருள் உடஞ்சிக்கிட்டே இருக்கும், அல்லது அவங்களுக்கே அடிக்கடி தலைவலி, அல்லது ஏதாவது மெடிக்கல் செலவு வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, வீண் செலவுகள் ஏதாவது வந்துட்டுருக்கும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஏதாவது நடத்தியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் செலவு வர்ற மாதிரி வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது கண் திருஷ்டி அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மெடிக்கல் செலவு அல்லது வேற ஏதாவது தவறான காரியம் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய கண்திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறதுனால மட்டும்தாங்க அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாலியாக வெளியே போயிட்டு வருவாங்க. வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முந்தையே 1000 சண்டை போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வருவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாகும். இந்த மாதிரி ஒரு சில விஷயம் நடந்தாலும் அது கண்திருஷ்டி பாதிப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஆசையாக ஒரு நல்ல சாரீ வாங்கி நம்ம கட்டிட்டு போவோம். ஆனால் அந்த சாரீ நம்ம வெளியே போயிட்டு வர்றதுக்கு முந்தையே அதில் ஏதாவது டேமேஜ் ஆயிரும், அல்லது அதில் ஏதாவது கிரிசல் மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிரும். இந்த மாதிரி நல்ல பொருள் வந்து திடீர்னு ஒரு மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கு அப்படின்னாலுமே அது கண்டிப்பாக கண் திருஷ்டி அப்படின்னு தாங்க சொல்லுவோம். தங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் அடைஞ்சிட்டு இருக்காங்க, திடீர்னு வந்து அவங்களுக்கு அப்படியே அவங்களோட லாபம் ஃபுல்லாகவே லோவாகி ஃபுல்லாக நஷ்டமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் அதுவும் கண் திருஷ்டி அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. கண் திருஷ்டி ரொம்ப பொல்லாததுங்க. கண் திருஷ்டியை வந்து நம்ம கவனிக்கலை, அது பாட்டுக்கு ஒன்றுமே இல்லை, நமக்கு எதுவுமே செய்யாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது நெகட்டிவாக நடக்கும்போது தாங்க அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வர்றதுக்கு முந்தையே நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதை வந்து 4 பக்கமாக ஃபுல்லாகவே கட் பண்ணாமல் அதுக்கு நடுவில், அதாவது லெமனை நல்லா 4 பக்கமும் விரிசல் மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து குங்குமம் வச்சுட்டு அதை யாருக்கு கண்திருஷ்டி இருக்கோ அவங்களுக்கு வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் 3 சுற்று நல்லா சுற்றிட்டு அதை வந்து முச்சந்தி ஓரமாக கொண்டு போய் பிழிஞ்சு போட்டுருங்க. அப்படி அல்லது தனக்கு காலுக்கு கீழேயே ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி வச்சுட்டு அதில் பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் அதை டஸ்ட்பினில் தூக்கி கூட போட்டுடலாம். இதையும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்திருஷ்டி வராது. இது வெள்ளிக்கிழமை தோறும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கண்திருஷ்டி விழுந்தாலும் அது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு கொடுக்கவே கொடுக்காது. மழை போல வந்தது பனி போல விலகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இந்த மெத்தடும் நீங்கள் செஞ்சு பாருங்க. வந்து அம்மா வந்து கண் திருஷ்டி பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கண்மை வச்சு விடுவாங்க. அது லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சின்ன பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் உங்கள் நாடி பக்கம் அல்லது உதட்டு பக்கம் அந்த ஓரத்தில் சின்னதாக ஒரு கண்மை வந்து குட்டியோண்டு நீங்கள் வச்சு, வந்து கண்மை வந்து இப்படி வச்சுட்டு போகிறதுனால அவங்களுக்கு ஏதாவது திருஷ்டி விழுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த கருப்பு மை வந்து
லேடிஸ்.